இந்த வெளியில சாப்பிட்ற culture, and if it is more than twice a week, 100% வியாதி. ஒரு ரீசன்ட் கல்ச்சர், எனக்கு நிஜமாவே ஹார்ட் அட்டாக்கே வந்துச்சு. 3 மணிக்கு அலாம் வச்சு எழுந்துப்பாங்கன்னா போய் என்ன சாப்பிடுவாங்க?
பிரியாணி, மிட் நைட் பிரியாணி சாப்பிடுறாங்க.
நம்ம வந்து ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து கொலஸ்ட்ரால் ஹையாக இருக்கு அப்படின்னு ஒரு பயம் வந்து தான் நிறுத்தணுமா? Biscuits are made of maida only. Whole wheat பிஸ்கெட்னு சொன்னா கூட அது வந்து மைதா மிக்ஸ். மில்லட் பிஸ்கெட்னு சொன்னா கூட மைதா மிக்ஸ். ஏன்னா பெரியவங்க சொல்றது நல்லதான்னு ஒரு கேள்விக்குறி வந்துருச்சு. ரெண்டாவது, வீட்டில் சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியா இல்லை, இது ஒரு standard. The problem is there are no elders around சொல்றதுக்கு இது தப்புமா, இது செய்யாத. பெரியவங்க இருந்தா கூட வாயை திறக்கிறது இல்லை இந்த காலத்துல. ஏன்னா கேட்கறதுக்கு ஆள் இல்லை. நம்ம எதுக்கு திட்டு வாங்கிக்கணும்?
இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் 25,000 மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் 30 முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா 9600021480.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் Dietician Dharini Krishnan இணைந்திருக்கிறார். வணக்கம் மேம்.
வணக்கம்.
மேம், ஜென்ரலாவே வந்து இந்த டயட் அப்படிலாம் சொன்னோம் பேசணும் அப்படின்னாலே டயட்லாம் வந்து அப்பர் மிடில் கிளாஸ் ரிச்சா உள்ளவங்க தான் ஃபாலோ பண்ணுவாங்க. மிடில் கிளாஸோ இல்லை அன்றாடம் வேலைக்கு ஓடுறவங்களுக்குலாம் அதை பற்றி எங்களுக்குலாம் யோசிக்கவே நேரம் இல்லை. எது கிடைக்குதோ நாங்கள் சாப்பிடுவோம். ஒரு டயட்டிஷியனா நீங்க இது சொல்லலாம், ஏன்னா நீங்க 40 வருஷமா இந்த ஃபீல்டில் இருக்கீங்கன்ற பட்சத்துல. ஸோ டயட் அப்படின்றது is it based on money?
See, not at all.
Okay,
இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா நேஷ்னல் ஃபேமிலி ஹெல்த் சர்வேன்னு இருக்கு. அது நம்ம நேஷ்னல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் நியூட்ரிஷன் வருஷா வருஷம் பண்ணுது. அதில் அவங்க சொல்லியிருக்காங்க, all income groups people are becoming heavier.
எல்லாருமே.
எல்லாருமே.
ஓகே,
ஆல் இன்கம் குரூப்ஸ் அது போட்டிருக்காங்க. இந்த கிராஃப் எல்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் இதோட சேர்ந்து அதை நீங்கள் போடலாம்.
நான் கண்டிப்பா சைடு.
புரியுதுங்களா? So the problem is, again I did a survey in Krishnagiri, in a very simple village. சரிங்களா? அவங்க ஏர்னிங் கெப்பாசிட்டியை இது ஒரு 20 வருஷம் முன்னாடி பண்ணோம். அவங்க ஏர்னிங் கெப்பாசிட்டியே 10 ருபீஸ் பர் டே தான்.
20 இயர்ஸ், 20 வருஷத்துக்கு முன்னாடி உள்ளது.
முன்னாடி அவங்களுக்கு 10 ருபீஸ் தான் அவங்க ஏர்னிங் கெப்பாசிட்டி. அப்போ நீங்க குழந்தைங்களுக்கு என்ன கொடுப்பீங்க? All the women had come and we were asking. Men also were there, but more women. அங்கே 5 ரூபாக்கு சிப்ஸ் வாங்கி அமிச்சோம்.
It's a small village near Krishnagiri.
Okay.
சரின்னு we went on to do hemoglobin test. அந்த குழந்தைங்க எப்படி இருக்காங்க, தாய் எப்படி இருக்காங்க, எல்லாருக்குமே லோ அயர்ன் லெவல்ஸ். இப்போ அந்த 5 ரூபாக்கு நம்ம வந்து பொட்டுக்கடலை இல்லை உடச்ச கடலை இல்லை வந்து பப்பாயா இல்லை கொய்யாப்பழம், இந்த பெருசு வேண்டாம், அது ரொம்ப விலை, சின்ன நம்மளோட ரெகுலர் கொய்யாப்பழம், இதெல்லாம் வாங்கி கொடுத்தா health.
ம்.
But what are we doing? We are buying chips. This is shocking news because awareness இல்லை. நம்ம எல்லார்ட்டுமே இப்போ அவேர்னஸ் சொல்லி பண்ண வேண்டிய ஒரு வாய்ப்பு வந்துருச்சு.
ம்.
ஏன்? ஒன்று பெரியவங்க வீட்டில் இல்லை, பெரியவங்க தனியாக இருக்காங்க, சின்னவங்க தனியாக இருக்காங்க. ரெண்டாவது ரெண்டு பேரும் வேலைக்கு போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் எல்லா லெவல்லையும் வந்துடுச்சு. புரியுதுங்களா? So it's important to eat well. அதனால அவேர்னஸ் நீங்க மீடியா மாதிரி ஒரு ஒரு இடத்துலையும் பிரைமரி ஹெல்த் கேர் சென்டர்ஸ்ல எப்போ அந்த பிஃபோர் ப்ரெக்னென்சி வர தாய் வரப்போற இதுலேருந்து நம்ம ஆரம்பிக்கணும். ஏன்னா நம்மளோட ஸ்டண்டிங் ரேட், ஸ்டண்டிங்னா என்னன்னா ஒரு 5 வயசுல ஒரு குழந்தைக்கு இவ்வளோ வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு, ஹைட்டு வெயிட்டு அது குறைவா இருக்கு.
ம்.
எவ்வளோ குறைவா? ஆப்பிரிக்காவோட குறைவா இருக்கு இந்தியாவில்.
ஓகே.
இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அவங்க வந்து பயங்கர வெயிட் போட்டுடுறாங்க அடாலசன்ஸ் வந்து.
அப்போ சிப்ஸ் சாப்பிட்டவங்க எல்லாம் இப்போ வந்து வளர வளர குண்டாயிடுறாங்க.
So we need lot of work to be done. It is the media which can help.
இந்த சிப்ஸ் சொன்னீங்கல்ல, நீங்க 20 இயர்ஸ் முன்னாடி சொல்றீங்க. இப்பவுமே லஞ்சுக்கு வந்து அது கொஞ்சம் ஈஸியா இருக்கு. அந்த ஒரு பொட்டேட்டோ சிப்ஸ் வாங்கி கொடுத்துட்றாங்க, இல்லைன்னா அந்த கலர் கலரா அப்பளம் மாதிரி பொரிச்சு அதெல்லாம் கொடுத்துட்றாங்க, இல்லைன்னா அந்த நார்மலா நம்ம வீட்டுல ஒரு அப்பளம் செய்வோம்ல அந்த அப்பளம், இதெல்லாம் அவங்களுக்கு ஈஸியா இருக்குன்னு சொல்லி கொடுத்துட்றாங்க பேரண்ட்ஸ். வளர்ந்தவங்களுமே அதுதான் எடுத்துக்கிறாங்க. நிறைய இடத்துல சைட் டிஷ்ஷா இது ஈஸியா இருக்குன்னு செஞ்சு எடுத்துட்டு வந்துடுறாங்க. அது எந்த அளவுக்கு ஓகே, எவ்வளவு ஆக்சுவலா எடுத்துக்கலாம்?
ஃபர்ஸ்ட் வெளியிலேருந்து ஃப்ரைட் ஃபுட் வாங்குறது நல்லதில்லை. ஏன்னா அவங்க ஆயிலை ரீயூஸ் பண்ணால் இது வந்து பெரிய ப்ராப்ளம். ட்ரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ்னு ஒரு ப்ராப்ளம்.
இல்ல சில பேர் பொட்டேட்டோ சிப்ஸ்க்கு பதிலா பாகக்காய் சிப்ஸ் ஹெல்த்தின்னு அதெல்லாம் கொண்டு வராங்க.
அதை பற்றி தான் ஒரு வீடியோவே பண்ணியிருக்கேன் நான். ஹெல்த்தின்னு சொல்லி வெஜிடபிள் சிப்ஸ் சாப்பிடலாமா, வெஜிடபிள் சாப்பிடணும்? It's going to come maybe 10 videos down the line, but it's so important.
Okay okay.
Pavakka is such a beautiful vegetable. அதை பிட்டில் செய்யணும். இல்லை நீங்கள் வந்து in fact N previous video is on pavakka, so அதில் கொஞ்சம் பேசியிருக்கோம். பட் இந்த டோட்டல் வெஜிடபிள் சிப்ஸே ஒரு வீடியோ வரப்போகுது.
ம் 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 ம்.
It is not ஹெல்த்திமா.
Because once you put it inside the oil, high heat, first அதில் இருக்கிற நியூட்ரியன்ஸ் குறைஞ்சு போயிடுது. வாட்டர் சால்யூபிள் நியூட்ரியன்ஸ் போயிடுது ஹீட்னால. ஃபேட் சால்யூபிள் விட்டமின் சிறிய அளவு எண்ணெயில் போயிடுது. அப்புறம் கடலமா ஏதோ பண்ணி அதை கரகரன்னு பண்ணுறதுக்கு போடுறாங்க. நிறைய நேரம் வேகணும். இப்போ ஒரு பொட்டேட்டோ சிப்ஸ் வர்சஸ் பாகக்காய் சிப்ஸ், பாகக்காய் chips has to stay longer ஆயிலில் கிறிஸ்பாகிறதுக்கு.
ரொம்ப நேரம். ஆமா,
அப்போ அந்த அளவு டிரான்ஸ் ஃபேட்டி ஆசிட்ஸ் அண்ட் அந்த எண்ணெயை ரீயூஸ் பண்ணாங்கன்னா டபுள் ட்ரபிள். ஏன் இந்திய நாட்டில் நம்ம இருதய நோயில ஃபர்ஸ்ட் இருக்கும், டயபிட்டிஸ்ல செகண்டுன்னு பேர். நீங்கள் இன்னும் 6 வருஷம் இருங்க, நம்ம தான் ஃபர்ஸ்ட் வந்துடும். ஃபர்ஸ்ட் இருந்தோம், அப்புறம் China took over, now it's other way, China is first, we are second. But look at the numbers around. 10 பேர்ல ஒருத்தருக்கு இருதய நோய், 10 பேர்ல ஒருத்தருக்கு டயபிட்டிஸ்.
டயபெட்டிஸ்.
ஸோ இந்த ரேட்ல போறச்சே நம்ம இதெல்லாம் குறைச்சிக்கணும். எது ஜாஸ்தி சாப்பிடணும்? காய், பழம். சரி, உங்களுக்கு பண்ண டைம் இல்லையா, பழத்தை சாப்பிட்டு போங்க. ஒரு வெள்ளரிக்காய், ஒரு தக்காளி, ஒரு கேரட் எடுத்துட்டு போயிடுங்க. அங்க போய் சீவி சாப்பிடுங்க. See, those who want to do it are doing it at whatever income level.
இது சரியான வார்த்தை. செய்யணும்னு விருப்பப்படுறவங்க அதை எப்பாடுபட்டாவது அவங்களோட உடம்ப சரியா பாத்துக்கிறாங்க. அப்ப அந்த உடம்ப பாத்துக்கிறது அப்படின்ற கவனமே இப்போ வர ஜென்ரேஷனுக்கு குறைஞ்சிருச்சா?
100%. ஏன்னா பெரியவங்க சொல்றது நல்லதான்னு ஒரு கேள்விக்குறி வந்துருச்சு.
ஓகே.
ரெண்டாவது, வீட்டில் சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியா இல்லை, இது ஒரு ஸ்டாண்டர்ட். அடுத்தது வந்து எங்கள் வீட்டில் பசங்கள்லாம் காயே சாப்பிட மாட்டாங்க.
அது இந்த வார்த்தை ஏன்னா நான் நிறைய பேரண்ட்ஸ், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இப்போதான் எல்லாம் நிறைய குழந்தைங்க வச்சிருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து ரொம்ப அதை வந்து ஒரு கௌரவம் மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் அவங்க சாப்பிட மாட்டாங்க. கேக்கு இது வந்து ஃப்ரைட் ரைஸ் கேக்குறாங்க. அந்த குழந்தைக்கு உடம்பு முடியல எனக்கு தெரியுது. அந்த குழந்தை உடம்பு முடியல, எதுக்கு ஃப்ரைட் ரைஸ் கேக்குது சொல்ல மாட்டீங்களா அப்படின்னா, ஆசைப்பட்டு குழந்தை கேக்குது, நம்ம தான் எதையும் இது பண்ணல, கேக்குதுல வாங்கி கொடுத்துடலாம்னா, முடியாத பிள்ளைக்கு ஒரு 10 நாள் கழிச்சு வாங்கி கொடுங்க, அதுல எவ்வளவு போடுறாங்க அதை கூட நீங்க யோசிக்க மாட்டீங்களான்னா இப்படி ஒரு காரணத்தை முன்வைக்கிறாங்க. நம்மகிட்ட இப்ப காசு இல்லை, நம்ம எதுவுமே வாங்கல, இப்ப நம்ம சம்பாதிக்கிறோம்ல, நம்ம குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுக்கலான்னு அது வரமுறையே இல்லாம
குழந்தைங்களுக்கு நிறைய காய் வாங்கி கொடுங்க, பழம் வாங்கி கொடுங்க, புரோட்டீன் ஃபுட்ஸ் வாங்கி கொடுங்க, அதுவும் வீட்டில் செஞ்சு கொடுங்க. அதுதான் முக்கியம். நம்ம வாங்கி வாங்கி கொடுத்தா ஒரு இட்லியே வீட்டில் செஞ்சால் 30 கேலரி, வெளியில சாப்பிட்டா அதுக்கு 3 மடங்கு கேலரி. செய்யும் முறை வேற, சைஸ் வேற, அண்ட் அதுல சில இடத்துல சோடா போடுறோம்.
சாப்பிட மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றாங்க மேம். ஓகே, இதெல்லாம் வந்து கொடுத்தா திங்க மாட்டேங்கிறாங்க, இதுதான் அந்த கேக்கு தான்.
பட்னி கிடக்கட்டுமா, ஒரு வேளை பட்னி கிடத்தா ரெண்டா வேளை சாப்பிடுவாங்க. The problem is there are no elders around சொல்றதுக்கு இது தப்புமா, இது செய்யாத. பெரியவங்க இருந்தா கூட வாயை திறக்கிறது இல்லை இந்த காலத்துல. ஏன்னா கேட்கறதுக்கு ஆள் இல்லை. நம்ம எதுக்கு திட்டு வாங்கிக்கணும்?
The problem is that only one child or two children and total attention on those children. Attention எதுக்கு இருக்கணும்? பாடம் சொல்லி தரத்துக்கு, ஸ்போர்ட்ஸ் கூட்டின்னு போகிறதுக்கு, உணவில் இந்த மாதிரி என்கரேஜ் பண்ணும். எப்போ என்கரேஜ் பண்ணும்? 6 மாதம் எக்ஸ்க்ளூசிவ் பிரெஸ்ட் ஃபீடிங், தாய்ப்பால் மட்டுமே. அதுக்கப்புறமே ஒன்று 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 ஒன்றா சேர்த்துட்டு வரணும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக குழந்தை சாப்பிடும்.
ம்
நம்ம வந்து இந்த மாதிரி குழந்தை சாப்பிடலன்னு சொன்னா இது ரொம்ப வருத்தத்தக்க ஒரு விஷயம். ஏன்னா 100% அந்த குழந்தைகளுக்கு ப்ராப்ளம்ஸ் வரும். ஏன்னா காயில கிரீன் கலர் தான் பெஸ்ட்டு. கீரை, பீன்ஸு, வெண்டைக்காய், இந்த மாதிரி high fibre, lot of vitamins, minerals, இதுதான் சாப்பிட்டு வரணும். இதே மாதிரி பூஷணிக்காய், சொரைக்காய், அது யார் மாடு தான் சாப்பிடும், எவன் மனுஷன் சாப்பிடுவான், இப்படி எல்லாம் சொல்றாங்க.
ம் ம் ம்.
But it's very good.
இப்ப காயினாலே ரொம்ப கன்ஸ்ட்ரெயின்டா உருளைக்கிழங்கு, வாழைக்காய், அதை தாண்டி வேற எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க.
அதுவும் வறுத்து வதக்கி. இப்போ எது நிறைய சாப்பிட்றாங்கன்னா ஆயில்.
ஆ.
ஒருத்தருக்கு ஒரு நாளைக்கு 3 டீஸ்பூன் தான். அவங்க சாப்பிட்றது 6லேருந்து 8 டீஸ்பூன். அப்படின்னா ஒரு மாசத்துக்கு ஒருத்தருக்கு அரை லிட்டர் தான். 4 பேர் இருக்கிற குடும்பத்துல 2 லிட்டர். அது எப்படி போறோங்க? எங்களுக்கு மினிமம் 4 or 6 வேணுங்கிறாங்க. அப்போ இப்படிதான் வளர முடியும். அப்போ ஒபேசிட்டி வெயிட்டுன்னு சொன்னா என்ன பண்ண முடியும்? இப்போ ஆயில் எடுத்தீங்கன்னா 1 கிராம் 9 கேலரி.
ம்.
இதே அரிசி இல்லை பருப்பு எடுத்தீங்கன்னா 4 கேலரி 1 கிராம். 4 எங்க இருக்கு, 9 எங்க இருக்கு? மோர் தென் டபுள். அதை ஜாஸ்தி சாப்பிட்றோம், புரோட்டீனை கம்மி சாப்பிட்றோம், காய் காணும்.
ஓகே. ஸோ இப்போ இன்னும் ஒரு சிலர்லாம் இருக்காங்க, காலையில டீ, மதியானம் டீ, ஈவினிங் டீ, நைட்டு 10 மணிக்கு டீ. அந்த டீன்றதுக்கோ இல்லை காஃபின்றதுக்கோ ஒரு அளவே கிடையாது, குடிச்சிட்டே இருப்பாங்க. இதுக்கிடையில சாப்பிட்றவங்க சில பேர் இருக்காங்க. சாப்பாடாவே டீயை மட்டுமே சாப்பிட்ற கேஸ்லாம் இருக்காங்க. சாப்பிட்டுட்டு ஒரு வடை இல்லை ஒரு சமோசா, அது காலை சாப்பாடு. மதியம் வெளில போறாங்க, 4 வடை ஒரு டீ, அது மதியான சாப்பாடு. அந்த 4 வடையை வாங்குறதுக்கு அவங்க ஒரு ஃபுட்டை வாங்கி சாப்பிடலாம். ஆனா இப்படி ஒரு ஹேபிட்டை ஃபாலோ பண்றாங்க. மோஸ்ட் இந்த ஒர்க் பண்ற டைம், அந்த அந்த ஒர்க் பண்ற ஆட்கள் வந்து இந்த பசங்க வெளியில பிரேக் போறோம். மோஸ்ட் ஜென்ஸ் இப்போ ஒரு என்ன ஒரு ஆவரேஜா ஒரு 24 இயர்ஸ்ல இருந்து 35க்குள்ள எல்லாருமே இந்த மாதிரி ஒரு பெரும்பாலான ஆட்கள் இது மாதிரியான ஒரு இதுதான் ஃபாலோ பண்றாங்க. அது எங்க போய் முடியும் ஆக்சுவலா?
நம்ம வந்து ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து கொலஸ்ட்ரால் ஹையா இருக்கு அப்படின்னு ஒரு பயம் வந்து தான் நிறுத்தணுமா, இல்லை அது வராத தவிர்க்க முடியுமா? இது இந்த கொஸ்டின் அவங்கவுங்க ஆன்சர் பண்ணணும்.
ஏன்னா வடைங்கிறது ஒரு ஃபெஸ்டிவலுக்கு தான் பண்ணுவாங்க. It's not something you eat every day, no.
டெய்லிலாம் வடை சாப்பிடக்கூடாதா?
சாப்பிடவே கூடாது. Festival time, Vinayagar Chaturthi, Navaratri, Christmas, Ramzan break பண்ணி when you having the feast, அந்த மாதிரினா ஓகே.
okay.
டெய்லியா யாராவது சாப்பிடுவாங்க?
டெய்லி மூணு, ரெண்டு வேளை மூணு வேளை எல்லாம் சாப்பிடுறாங்க.
அப்ப அந்த அளவு ஓடணுமா? யாரும் நடக்கிறதே இல்லையே. நீங்க பாருங்களேன், look around, how many people have heavy hips, heavy thighs. பாவம் அவங்க பார்த்தா கஷ்டமா இருக்கா அவங்களுக்கு தான். ஏன்னா அதனால ஹார்மோன் மாறிடுது. அதனால இப்ப இன்னைக்கு ஒரு டாக் கொடுத்தேன், ஒருத்தர் வந்து கேட்டாங்க, ஏன் இந்த ஃபர்டிலிட்டி இஷ்யூஸ் இருக்கு, முன்ன காலத்துல இல்லவே இல்லையே அப்படின்னாங்க. இல்ல, ரெண்டு விஷயம். ஒன்று லேட் மேரேஜ், மேரேஜ் ஆன அப்புறமும் 4-5 இயர்ஸ் தள்ளிட்டு அப்புறம், ஏன்னா பெட்டர் ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ், அதெல்லாம் அது ஒரு பக்கம்.
தள்ளி போடுறாங்க.
ஸோ நீங்கள் வந்து மொத்தம் முன்னாடி பீப்புள் who use to முதல் child by 20 or 25, today 28, 30, 35 போயிடுச்சு.
30 பிளஸ்லாம் போகுது. ஆமா.
அப்போ 35 நீங்கள் அந்த குழந்தை 20 வயசு இருக்கிறச்சு, நீங்கள் 55. புரியுதுங்களா? So that is one thing. Second வந்து வெயிட்னால ஹார்மோன்ஸ் மாறுது.
ஓகே.
அண்ட் ஹார்மோன் மாறினா ஃபர்டிலிட்டி மாறும். ஏன்னா ஒழுங்கா பீரியட்ஸ் வந்தால் தானே you can have pregnancy. So these are the two main issues. இல்லை, இதெல்லாம் விடுங்க, ஒரு ரீசன்ட் கல்ச்சர், எனக்கு நிஜமாவே ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு. 3 மணிக்கு அலாம் வச்சு எழுந்துப்பாங்களாம், போய் என்ன சாப்பிடுவாங்க?
பிரியாணி, மிட் நைட் பிரியாணி சாப்பிடுறாங்க.
இதை சொன்னதுக்கு கேட்குறாங்க, உங்களுக்கு பிரியாணி சாப்பிட முடியாது அதனால நீங்க பேசுறீங்க.
இது ஒரு என்னன்னா, முன்னாடி வந்து நீ ஒரு தீனி பண்டாரம் அப்படின்னா ஹர்ட் ஆவாங்க, என்னை பார்த்து தீனி பண்டாரம்னு நீ சொல்லிட்டியான்னு. இப்ப அது அப்படியே கொஞ்சம் ஸ்டைலிஷா நம்ம ஃபுடி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சாப்பிடுறாங்க. அது அவங்களுக்கு ஜீரணமாகறதுக்கே அது அவங்களுக்கு தான் தனிப்பட்ட முறையில தெரியும் அது எவ்வளவு கஷ்டமா இருக்கு என்ன அப்படின்றது. பட் பொதுவா அந்த சோசியல் மீடியால எல்லாம் ப்ரொஜெக்ட் பண்றது எப்படின்னா, நாங்க இங்க சாப்பிட்டோம், இந்த எக்ஸ்ப்ளோர் பண்ணி சாப்பிடுறது அப்படின்றது ஒரு கல்ச்சர்ல அந்த ட்ரெண்டுக்குள்ள அது வந்துருச்சு. அது எந்த அளவுக்கு ஒரு ஹெல்தின்னு நீங்க நினைக்கிறீங்க?
Not at all healthy. Not only biryani, you have parota. It's full of vanaspati oil.
daily parotta சாப்பிடுற ஆட்கள் இருக்காங்க.
ஒரு லேயர் மைதா, ஒரு லேயர் வனஸ்பதி ஆயில், ஒரு லேயர் மைதா, அந்த மாதிரி 7 தடவை 8 தடவை. அப்புறம் அதை ரோல் பண்ணிட்டு கட் பண்ணாங்கன்னா அந்த லேயர் லேயராக வருது. ஏன் ஹார்ட் டிசீஸ்? இப்பெல்லாம் முன்ன காலத்துல ஒரு 20 வயசு, 50 வயசு, not even 50, 40 வயசு யாரா ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக இருக்குன்னா ஒன்றும் இல்லைம்மா, ஜீரக தண்ணி குடி, சரியா போயிடும். இப்போ நேராக இசிஜிக்காங்க.
Because of the weight, because of the lifestyle, no exercise, wrong food habits. And sure enough, ECGல இது வருது.
ஓ,
அவங்களுக்கு இது பார்த்தா, பிளட் டெஸ்ட் பார்த்தா கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியாக இருக்குது, ட்ரைக்ளிசரைட் ஜாஸ்தியாக இருக்குது. So do you want to be healthy is a very very important question. எல்லாருக்கும் தெரியும். அண்ட் 7-8 மணிக்கு மேலே சாப்பிடவே கூடாது. Even in BPO sector, we have given so many options.
okay. இல்ல, இப்ப சில பேர் ஒர்க்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போறதுக்கே அவங்களுக்கு 9 மணி ஆயிடுது. அப்ப 10 மணிக்கு தான் சாப்பிடுறோம், வேற வழி இல்லைல்ல. அப்ப அவங்க எப்படி?
ஏன் அவங்க 7 மணிக்கு சாப்பாடு எடுத்துன்னு போய் சாப்பிட்டுடுறது.
நிறைய இந்த ஆபீஸ்ல எல்லாம் எந்திரிக்கவே விட மாட்டாங்க, டேபிள்லயே அப்படியே வச்சு லாக் பண்ணிடுவாங்க. அது நிறைய பேருக்கு அது நடக்குது. நான் ரியல் டைம்னால நான் அதை கேட்கிறேன். அப்படியே ஃபுல்லா லாக் ஆயிடுவாங்க. வேலை வேலை, அதுவும் அந்த ஈவினிங் 6-7 ஆக ஆக தான் நிறைய ப்ரெஷர் பண்ணுவாங்க. 8 மணி வரைக்கும் அந்த டேபிள்லயே அப்படியே உட்காந்து ஒர்க் பண்ணிட்டு வீட்டுக்கு வரையிலே 9 மணி ஆயிடும். அப்போ சாப்பிட்டுட்டு படுக்கிறாங்க. சிலர் வந்து இப்ப பேச்சுலர்ஸ் தனியா தங்கியிருக்காங்க அப்படின்னா வரையிலே ஒரு ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வந்துடுறாங்க. இது எப்படி அவங்க பண்ணணும்?
The first thing is, whether bachelor or spinster, they have to learn cooking.
சமைக்க கத்துக்கணும், அவ்வளவுதான்.
Very important.
Okay.
It's a life skill.
ம்
நளபாகம்னு சொல்லுவாங்க. நளன்கிறவர் is a man. அவர் பண்ண cooking was very famous in நம்மளோட ஹிஸ்டரி.
ம் ம்
புரியுதுங்களா? So it's not that men should not enter the kitchen. கிடையவே கிடையாது. And both partners should cooperate. அதே மாதிரி குழந்தைங்க வந்து only in the drawing and bedroom or study room. No, they should be part of the காய் வாங்கிட்டு வருது, கொஞ்சம் ஹெல்ப் பண்றது, வாட்டர் பாட்டில் ஃபில் பண்றது சின்ன வயசுல.
kitchen.
பெரிய வயசு ஆக ஆக அம்மாவை ஹெல்ப் பண்றது. அம்மாவும் வேலைக்கு போறாங்கல்ல. Pack everybody's lunch boxes, cut and give vegetables, fruits as they get older, 12 வயசுக்கு மேல. இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஏன்னா லைஃப் ஸ்கில், எங்க யார் இருந்தாலும் சாப்பிட்டு தானே ஆகணும்.
ம்
இந்த வெளியில சாப்பிட்ற culture, and if it is more than twice a week, 100% வியாதி வரும்.
ஓகே.
ஏன்னா நம்ம ஊர்ல healthy food அவுட் சைடுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப high end hotels and very expensive. யாராலையுமே அஃபோர்ட் பண்ண முடியாது.
இப்போ இந்த டீ ஆகட்டும், இந்த வெளியில சாப்பிட்றது, இந்த டீ குடிக்கிறவங்கள்ட்டயுமே நம்ம கேட்கும் பொழுது நான் நினைக்கிறேன் டீ நிப்பாட்டிலாம் தான் நினைக்கிறேன், ஆனா அது முடியல. அது ஏதோ ஒரு ஆல்கஹால் அடிக்ஷன் மாதிரி டீ அடிக்ஷன் சொல்றாங்க.
இப்போ டீ காஃபிலாம் தாராளமாக விடலாம். You can first move from milk tea to green tea. So இப்போ 6 டீ குடிக்கிறாங்கன்னா first have 2 milk teas, 4 green tea.
ஆஹா.
அப்புறம் அந்த 4ஐ 1 பண்ணிடலாம். ஸ்லோவாக ஸ்டெப் பை ஸ்டெப். எப்பாவது எதாவது குடிக்கணும்னு நினச்சா ஹாட் வாட்டர் பெஸ்ட்டு.
இல்லை if you don't want hot, lime juice with salt, no problem.
ம் ம் ம்
You take a break, go drink this and come.
okay.
அது கூட எதுவுமே சாப்பிட வேண்டாம். பிஸ்கெட்டாக இருந்தாலும் சரி, ஃப்ரைட் ஐட்டம்ஸாக இருந்தாலும் சரி, சமோசா, கட்லெட், சாண்ட்விச்சாக இருந்தாலும் சரி,
அந்த பிஸ்கட் திங், ஒரு டீல ஒரு பாக்கெட் ஃபுல்லா பிஸ்கட் நினைச்சு சாப்பிட்டுட்டேன், அது காலை சாப்பாடு எனக்கு அவ்வளவுதான் அப்படின்றாங்க.
ரொம்ப கெடுதல். Biscuits are made of maida only. Whole wheat பிஸ்கெட்னு சொன்னால் கூட அது வந்து மைதா மிக்ஸ். மில்லட் பிஸ்கெட்டுன்னு சொன்னால் கூட மைதா மிக்ஸ். ரெண்டாவது, அந்த காலத்தில் பிஸ்கெட்டில் பட்டர் போட்டு பண்ணுவாங்க. இந்த காலம் பட்டர் விலையை பார்த்தா, பிஸ்கெட் விலையை பார்த்தா போட முடியுமா? ஸோ என்ன யூஸ் பண்ணுறாங்க? பெரிய கொஸ்டின் மார்க். வெஜிடபிள் ஆயில்னு சொல்லுவாங்க. என்ன போடுறாங்க தெரியாது,
பாம் ஆயில் தான்.
என்ன போடுறாங்க தெரியாது. You have to be very careful.
okay.
And all of them have sugar. நான் கொஞ்சம் தான்மா, 2 பிஸ்கெட் தான் சாப்பிட்டேன், டயபிட்டிஸ் இருந்தாலும் பரவாயில்ல. Who told you பரவாயில்ல? நோ பரவாயில்ல. பிஸ்கெட்ஸே இல்லாத வாழ்க்கையை ஈஸியாக நடத்தலாம்.
அது வந்து கொஞ்சம் ஈஸியான ஸ்நாக்ஸ் மாதிரி குழந்தைங்களுக்கும் ஸ்கூலுக்குலாம் வந்து அந்த ஸ்நாக்ஸ் ஈவினிங் சாப்பிட்றதுக்கு ஒரு 4 பிஸ்கட் போட்டு கொடுத்து விடுறாங்க.
உடச்ச கடலை வச்சுக்கோங்க, உடச்ச கடலை, உப்பு கடலை, கொஞ்சம் வேர்க்கடலை, நிறைய வேர்க்கடலை இல்லை, கொஞ்சம் வேர்க்கடலை, இந்த மாதிரி சாப்பிட்லாமே.
ஆஹா. ஒருவேளை அந்த அதெல்லாம் வந்து ஸ்டைலிஷா இல்லைன்னு நினைக்கிறாங்களோ பேரண்ட்ஸ்? வேர்க்கடலை கொடுத்து விடுறது எல்லாம் வந்து ஒரு ஸ்டைலா இல்ல, கௌரவமா இல்லைன்னு நினைக்கிறாங்களா எப்படி? ஏன் பிஸ்கட்டே கொடுத்து விடுறாங்க?
அழகாக ஃப்ரூட்டை நறுக்கி ஒரு சின்ன ஸ்பூன் போட்டு கொடுக்க சொல்லுங்க, நல்லது தானே. உப்பு கடலை இல்லை வேர்க்கடலை உருண்டை வாரத்தில் ஒரு தடவை, இல்லை இந்த பொட்டு கடலையிலே உருண்டை கிடைக்குது, இல்லை வாரத்தில் ஒரு தடவை எள்ளு உருண்டை, நான் நிறைய விஷயம் கிடைக்குது, அதெல்லாம் கொடுக்கலாம்.
ம் கொஞ்சம்
Better for children, not for adults.
பெரியவங்க என்ன பண்ணலாம்?
பெரியவங்க அரிசி பொரி சாப்பிட்லாம், இல்லை இந்த லோட்டஸ் ஸ்டெம் கிடைக்குது மக்கானான்னு, அதை ரோஸ்ட் பண்ணி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு போகலாம்.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா வெளியில் டப்பாவாக அது வாங்கினா அதில் எக்கச்சக்க சர்க்கரை, எக்கச்சக்க சோடியம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பல விஷயம் பண்ணலாம் அவங்க.
ம்.
ஒன்றும் இல்லையா ஒரு ஃப்ரூட் அமிச்சிடலாம்.
அதே மாதிரி இந்த ஸ்ட்ரெஸ் ஈட்டிங்னு சொல்லி ஒரு ஹேபிட் இப்போ நிறைய பேருக்கு. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருந்துச்சு, ஒரு ஃபுல் பிரியாணி இங்க வரைக்கும் நான் சாப்பிட்டுட்டேன், இப்பதான் எனக்கு கொஞ்சம் ரிலீஃபா இருக்கு அப்படின்றாங்க.
It's called emotional eating.
Okay.
Emotions and food mix பண்ணவே கூடாது. நீ நல்ல பரீட்சை எழுதிட்டு வாப்பா, நான் உனக்கு வாங்கி தரேன், உனக்கு பிடிச்ச உணவு வாங்கி தரேன். இங்கேருந்து ஆரம்பிக்குது. Food and emotion should never be mixed. அப்போதான் இந்த சைட் புலீமியான்னு பேர், ரொம்ப வெயிட் ஆகி சாப்பிட்டுட்டு வாந்தி எடுப்பாங்க. இல்லை அனோரெக்சியா நர்வோசா, which is ரொம்ப ஒல்லி ஆயிட்டு அதுக்கும் இதே ப்ராப்ளம் வரும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியம். We should not mix emotions and food.
இப்போ நான்
ஹாப்பியாக இருக்கீங்க, நாங்கள் 2 மேரத்தான் ஓடிட்டு வரோம்.
நார்மலாவே நம்ம அப்படிதானே பழகிருக்கோம். சந்தோஷமா இருக்காங்கன்னாலே நல்லா சாப்பிட்டு அந்த மாதிரி, இல்ல ரொம்ப சோகமா இருக்கிறதுக்கு இந்த ஃபுல் கிரில் எல்லாம் வாங்கி சோகமா இருக்கேன்னு சாப்பிடுறாங்க மேம்.
இது
ஃபுல் கிரில் சிக்கன் இருக்கு இல்லையா, சோகமா இருந்தாங்கன்னா ஒரு ஃபுல் கிரில் சிக்கன், பசங்களா இருந்தா குடிச்சிடுறாங்க. அந்த பொண்ணுங்க நிறைய பேர் நான் பாக்குறேன், ஒரு 400க்கு ஆர்டர் போட்டுட்டு கழுத்து வரைக்கும் சாப்பிட்டுட்டு, அது வந்து எனக்கு அந்த ஒரு பொண்ணு சொன்னாங்க, இப்ப இதை சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து வயிறு வலி வந்துரும், அப்ப நமக்கு இருக்க மனசு வலி போயிடும், இப்படிலாம் யோசிக்கிறாங்க.
மனசு வலி போகிறதுக்கு you should have some crutch in life. நேச்சரை நம்பணும், இல்லை காடை நம்பணும். ஏதாவது ஒரு சாண்டிங், ஏதாவது ஒரு டீஸ்ட்ரெஸ்ஸிங் எல்லாருக்குமே முக்கியம், அது பண்ணணும். அந்த காலத்தில் கோவில் போவாங்க, இந்த காலத்தில் யாருமே போகிறதில்ல. போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, பட் போகாதவங்களும் நிறைய பேர் இருக்காங்க.
இப்போ ரீசெண்ட் டேஸ்ல வந்து இந்த இன்ஃப்ளமேஷன் அப்படின்ற விஷயத்த சமீபத்துல நான் பாக்குறேன். இந்த சில நார்த் இல்ல ஹீரோயின்ஸ் சொல்லியிருக்காங்க, வித்யா பாலன் சொல்றாங்க, எனக்கு வந்து நான் 1 இயர் எக்ஸசைஸ் பண்ணேன், எனக்கு அப்போ கூட வந்து உடம்பே குறையல. அப்புறம் நான் ஒரு நியூட்ரிஷனிஸ்ட் பார்த்து டயட்டிஷியன் பார்க்கும்போது சொல்றாங்க, எனக்கு சில ஃபுட்டுனால வந்து நான் வந்து வெயிட் போட்டிருக்கேன். அந்த மாதிரி மாதவன் ஒரு மூவிக்காக வந்து நான் வெயிட் போட்டது வந்து எனக்கு அலர்ஜிக்கா இருந்த ஃபுட்டெல்லாம் நான் எடுத்துக்கிட்டேன், நான் வெயிட் போட்டுட்டேன். அப்புறம் அந்த அலர்ஜிக்கா இருந்த ஃபுட்டெல்லாம் நான் வந்து கட் பண்ணேன், நான் வந்து வெயிட் லாஸ் பண்ணிட்டேன், நான் வந்து எக்ஸசைஸ் பண்ணல, எதுவுமே பண்ணல, என்னோட டயட்டிஷியன் கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை வச்சு நான் பண்ணேன் அப்படின்னு. இப்போ இங்க நிறைய பேர் அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்ண முடியல, வெயிட் லாஸ் பண்ண முடியலன்னு சுத்திட்டு இருக்காங்க. பட் எல்லாருக்குமே அந்த அக்சசபிலிட்டி இருக்குமா? எல்லாருமே ஒரு டயட்டிஷியனை பார்த்து நமக்கு என்ன ஃபுட்டு வந்து நம்மளோட உடம்புல இன்ஃபர்மேஷன் காஸ் பண்ணிருக்குன்னு கண்டுபிடிக்க முடியாது இல்ல. இப்போ நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒரு நார்மலா ஒரு ஆள் நான் இருக்கேன், எனக்கு ஒரு ஃபுட்டு நான் சாப்பிடுறேன், எனக்கு அது ஏதோ ஒண்ணு என் உடம்புல என்ன எனக்கு தெரியாத ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துது, இன்ஃப்ளமேஷன் மாதிரி ஏதோ ஒண்ணு கிரியேட் பண்ணுதுன்னா நான் அதை எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா?
சிம்பிளாக ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்து ஃபாஸ்டிங் இன்சுலின் ஹையாக இருந்தால் உங்களுக்கு இன்சுலின் சென்சிட்டிவிட்டி ஆரம்பிச்சிடுச்சுன்னு அர்த்தம்.
ஓகே.
இதுக்கு ரூட் காஸ் இன்ஃப்ளமேஷன் தான். இப்போ இன்ஃப்ளமேஷன் தான் இன்னைக்கு டயபெட்டிஸ் காஸ் பண்ணுது, ஹார்ட் ப்ராப்ளம் காஸ் பண்ணுறது, ஈவன் அப் டு கேன்சர்னு வந்துருச்சு.
ஓ.
So inflammation is the root cause of all problems. But why inflammation? அதை எப்படி குறைக்க முடியும்? ஸோ வராத தவிர்க்கிறது தான் ஸ்மார்ட் வே. வராத தவிர்க்க இப்போ ஒரு டேபிள் நிற்கணும்னா 4 கால் வேணும். கரெக்டாக உணவு எடுக்கணும். 2 வேளை உணவுலையாவது காய் 2 கப்பு இருக்கணும், 1 கப் பழம் இருக்கணும், எண்ணெய் ஒரு நாளைக்கு 3 டீஸ்பூன் தான் இருக்கணும், ரைஸை கொஞ்சம் குறைக்கணும்.
ம்.
ஆப்வியஸாக இதெல்லாம் ஏற்றினா ரைஸை குறைக்கணும். 2 உணவில் ப்ரோட்டீன் வேணும். இந்த மாதிரி சாப்பிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக உடம்புக்குள்ளே இன்ஃப்ளமேஷன் குறைஞ்சிடும்.
ஓகே.
அடுத்து வந்து கொஞ்சமாவது எக்ஸசைஸ் பண்ணணும். ஒரு 45 மினிட் வாக்காவது போகணும். சூரிய பகவானை ஒரு 2 வாரத்தில் 2 நாள் 11 மணிலேருந்து 3 மணிக்குள்ள 15 நிமிஷம் நம்ம உடம்ப சூரிய பகவான் அடியில் வச்சுக்கணும்.
பகல் நேரத்துல.
பகல் நேரம். அப்பதான் உங்களுக்கு விட்டமின் டி டெஃபிஷியன்சி வராத இருக்கும். ஏன்னா விட்டமின் டி டெஃபிஷியன்சி இருந்தால் நீங்கள் எவ்வளோ கால்சியம் சாப்பிட்டாலும் உங்களுக்கு உடம்புல ஏறாது. வீக்னஸ், டயர்ட்னஸ் எல்லாம் வரும், hair fall, everything will be there. So food is important, exercise is important, destressing is very very important. So வந்து ஏதாவது ஒன்று 10 மினிட்ஸ் கண்ணை மூடிட்டு ஏதாவது ஒரு விஷயத்த நினைங்க. சன்ரைஸை நினைங்க, டான்சிங் பீகாக்கை நினைங்க. இல்லை உங்களுக்கு ஏதாவது தெய்வ பக்தி இருந்தால் எந்த தெய்வமும் அந்த தெய்வத்தோட நாமத்தை மனசுல just say it for 10 minutes மைண்டில், not with your இது. அது டீஸ்ட்ரெஸ்ஸிங். இல்லை யோகா, இல்லை மெடிடேஷன், அதெல்லாம் அடுத்த level. The last is if you have any deficiency, correct it. இப்போ விட்டமின் டி வந்து உங்களுக்கு ரொம்ப லோவாக இருந்தால் சப்ளிமெண்ட் எடுத்து 6 வாரம் டாக்டர் கொடுப்பாங்க. அதை ஃபாலோ பண்ணிட்டு திருப்பி விட்டமின் டி ஒரு 2 மாதம் கழிச்சு எடுத்து டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு போகிறோம்னா நிறுத்திடலாம். பட் டெஃபிஷியன்சியை வச்சுட்டு அது வந்து will create more problems in your body, including inflammation.
Okay. So இது வந்து நம்ம போய் டாக்டர் கிட்ட தான் செக் பண்ணணும். இப்போ நம்மளா வீட்டில் இருக்கும்போது நமக்கு ஒருவேளை இது இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் இருந்தது அப்படின்னா அது இன்ஃப்ளமேஷனா இருக்கும் அப்படின்னா அசியூம்லாம் பண்ணக்கூடாது இல்ல?
நீங்கள் வந்து ஒரு பிளட் டெஸ்ட் எடுத்துக்காங்க. இன்சுலின் ரொம்ப ஹையாக இருக்குது, சுகர் பார்டர் லைன் இருக்குது அப்படின்னா காட்டுது.
ஓகே.
ஹார்மோன்ஸ்லாம் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னா காட்டுது.
இப்போ இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸுக்கும் இந்த இன்ஃப்ளமேஷன்ன்றது ஒரு பேஸா இருக்கு. Okay.
That's the root cause of every problem in the body.
So maybe இது பெரிய டாபிக் நினைக்கிறேன். நான் இன்னொரு நாள் இந்த இன்ஃப்ளமேஷன் டாபிக்கை மட்டுமே ஸ்பெசிஃபிக்காக உங்ககிட்ட நான் டிஸ்கஸ் பண்றேன். இவ்வளோ நேரம் நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி மேம்.
Thank you.